Group four நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்தபடி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஏப்ரல் இருபத்தஞ்சு கால்ஃபார் ஆகும்னு சொல்லி. ஏப்ரல் இருபத்தஞ்சு அதுக்கான கால்ஃபார் அறிவிப்பு வந்துருச்சு. விளம்பர எண் எழுநூற்றி ஒன்பது. ஸோ நாள் இருபத்தஞ்சு நாள் இன்னைக்கு தான் அறிவிச்சிருக்கிறாங்க. So T N P S C group four exams. So call for பண்ண டேட்டு இன்னைக்கு தான், இருபத்தஞ்சு நாலு இருபது இருபத்தஞ்சு இன்னைக்கு தான் கால்ஃபார் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்னைக்கு நீங்கள் விண்ணப்பத்தை தொடங்குவதற்கான நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இணையவழி விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் அப்படிங்கிறது வந்து அடுத்த மாதம், சரியாக ஒரு மாதம் மே இருபத்தி நாலு கடைசி டேட் சொல்லியிருக்கிறாங்க. இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது பன்னெண்டு மணியோட க்ளோஸ் ஆயிரும். அப்போது இதற்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது வந்து மே அஞ் மே இருபத்தி நாலு. எக்ஸாம் டேட்டு சொல்லிட்டாங்க ஜூலை பனிரெண்டு. அப்போ ஜூலை பன்னிரெண்டு சரியாக எழுபத்தி ஏழு நாட்கள், எழுபத்தி ஏழு நாள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இன்னும் பதினோரு வாரம், அதிகபட்சமாக பதினோரு வாரம் தான் இருக்குது. பதினோரு வாரம் பதினோரு வாரம் அப்படிங்கிற போது நீங்கள் எப்படி படிக்கணுன்றதை முடிவு பண்ணிக்கங்க. பதினோரு வாரம் சரியா? ஸோ விண்ணப்பிப்பது எப்படி? ஒரு முறை ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சு நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது தடைப்பட்ட தடை செய்யப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இதில் விஓஓ மட்டும் எவ்வளோ போஸ்ட்டுங்க இருக்குது எழுதுங்க, சும்மா குறித்து வச்சுங்க. லாஸ்ட்டு நம்மளுடைய அட்டம்ப்டில் ஸ்டேட்டு எயித்து ரேங்க் கொடுத்தோம் விஓஓவில். இளையராஜா என்பவர் நம்ம அகாடமியில் படித்தவர், விஓஓவில் ஸ்டேட்டில் எயித்து ரேங்க் வாங்கி அவருக்கு பிடிச்ச ஊர்லேயே அவருக்கு பிடிச்ச போஸ்ட்லேயே வேலை பார்க்குறார். இந்த வருடம் விஓஓக்கான போஸ்ட் எவ்வளோ இருக்குன்னா இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி பதினஞ்சு போஸ்ட் விஓஓ இருக்குது. ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்ட் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தொன்று இருக்குது. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தொன்று இருக்குது ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. ஸோ அதே மாதிரி வருவாய் ஆய்வாளர், அதில் ஜூனியர் அசிஸ்டன்ட், அதில் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தொம்போது போஸ்ட் இருக்குது. இரநூத்தி முப்பத்தொம்போது போஸ்ட் இருக்குது. டைப்ரைட்டிங் முடிச்சு வச்சிருக்கவங்களுக்கு மட்டும் ஆயிரத்தி தொண்ணூத்தொம்போது போஸ்ட் இருக்குது. டைப்ரைட்டிங் படிச்சவங்களுக்கு மட்டும் ஆயிரத்தி தொண்ணூத்தொம்போது போஸ்ட் இருக்குது. ஸோ ஒட்டு மொத்தமாக போஸ்ட் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது? வனக்காப்பாளர் அதில் ஒரு அறுபத்தி ரெண்டு போஸ்ட் இருக்குது. அதே மாதிரி அதுலேயே டிரைவிங் படித்தவங்களுக்கு டிரைவருக்கு ஒரு முப்பத்தஞ்சு போஸ்ட் இருக்குது. வனக்காவலர் அப்படிங்கிற மாதிரி தனியாக ஒரு எழுபத்தோரு போஸ்ட் இருக்குது. அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு இப்போ சேர்த்துருக்குறான். எது எதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வரும்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்துடும், அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் வந்துடும், அதுக்கப்புறம் விஓஓ வந்துடும். ஸோ ஒட்டு மொத்தமாக சேர்த்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்ட் தான் வந்திருக்கு. Three nine three nine three five அப்படிங்கிற போஸ்ட் தான் வந்திருக்கு. ஸோ இதில் எனக்கு ஒரு போஸ்ட் இருக்குது அப்படின்னு அடிச்சிங்கன்னா ஈஸியாக உள்ளே போயிடலாம். ஸோ இது கண்டிப்பாக கூடும், கண்டிப்பாக கூடும். ஏன்னா பேக்லாக் வேகன்சிஸ் இப்போ உடனடியாக அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ பேக்லாக் வேகன்சிஸ் அப்படிங்கிறது நமக்கு கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அப்ளை பண்ணக்கூடிய டேட்டு சொல்லிட்டாங்க.
என்னென்ன சார் அப்படின்னு சொல்லக்கூடியது. மினிமம் ஏஜ் அப்படிங்கிறது பதினெட்டு, மேக்ஸிமம் ஏஜ் அப்படிங்கிறது டி டிகிரி படிச்சிருந்தா ஏஜ் அப்பர் ஏஜ் லிமிட்டு கிடையாது. ஸோ யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுற டேட் லாஸ்ட் டேட் வந்து மே இருபத்தி நாலு சொல்லியாச்சு. எக்ஸாம் டேட் வந்து ஜூலை பன்னெண்டு சொல்லியாச்சு. இன்னும் எழுபத்தி ஏழு நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த எழுபத்தி ஏழு நாட்களில் பதினோரு வாரத்தில் நீங்கள் தமிழ் நூற்றுக்கு நூறு எடுத்தாகணும். ஸோ மேத்ஸ் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுத்தாகணும். இந்த நூற்றி இருபத்தஞ்சு போக நம்ம அதிகமாக படிக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் நம்ம பாலிட்டி அப்படிங்கிறத எடுத்துக்கணும், ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மிக முக்கியமானது எக்கனாமிக்ஸ் அண்டு அந்த மாதிரி நம்ம யூனிட் அஞ்சு ஆறுன்னு பார்க்குறோம் இல்லையா, அந்த விஷயங்களை கவனம் செலுத்துனீங்கன்னா சூப்பராக படித்து பாஸ் ஆயிடலாம். ஸோ கால் ஃபார் ஆயிடுச்சு. எழுதுக்கு இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அப்படிங்கிறது கால் இது கால் ஃபார் ஆயிடுச்சு. அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. இன்னையிலேருந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இது single exam. T N P S C group four அப்படிங்கிறது வந்து சிங்கிள் எக்ஸாம், ஒரே ஒரு எக்ஸாம் இருக்கிறனால இந்த வருஷமே நீங்கள் வேலைக்கு போயிடலாம். ஆனால் குரூப் டூ குரூப் ஃபோர் அப்படிங்கிறது வந்து அது triple exam. Group one group two அப்படிங்கிறது ட்ரிபிள். ஸோ ப்ரிலிம்ஸ் எழுதணும், மெயின்ஸ் எழுதணும், இன்டர்வியூ அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தயாராகணும். அந்த மூணுமே தயாரானா மட்டும்தான் நீங்கள் இது குரூப் ஒன் குரூப் டூவில் போக முடியும். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தான் நீங்கள் போக முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தான் போக முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே எனக்கு வேலை கிடைக்கணும்னு சொன்னால் ஜூலை மாதம் எக்ஸாம் எழுதி ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்குள்ளே போட்டுருவாங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வேலைக்கு போயிடலாம். ஸ்டார்டிங்கே நீங்கள் வேலைக்கு போயிடலாம். தமிழ் தகுதி தேர்வு நூறு கேள்விகள் கேட்கப்படும். நூறுமே வந்து பார்த்தீங்கன்னா இது மார்க் ஸ்கோரிங்காக, இது not eligibility test. இந்த நூறுக்கு தொண்ணூற்றி அஞ்சுக்கு மேலே எடுக்கிறவங்க மட்டும்தான் இந்த முறை வேலைக்கு போக முடியும். நூறுக்கு தொண்ணூத்தஞ்சு, அதில் எண்பத்தஞ்சு மதிப்பெண்கள் புரிந்து கொண்டு ஆன்சர் பண்ணுறது, மனப்பாடம் பண்ணுறது கிடையாது. இலக்கணம் ஓரியன்டான கொஸ்டின்ஸ். பொது அறிவு அப்படிங்கிறதுல எழுபத்தி அஞ்சு எல்லாருக்குமே தெரியும். மேத்தமெட்டிக்ஸுங்கிறதுல இருபத்தி அஞ்சு. மொத்தம் இரநூறு கேள்விகள் முந்நூறு மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். இருநூறு கேள்விகள் முந்நூறு மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். ஸோ யூனிட் அப்படிங்கிறத நல்லா படிக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ படிக்க ஆரம்பிச்சிடுங்க. குரூப் ஃபோர் கால்ஃபார் ஆயிடுச்சு. இன்னையிலேருந்து படித்தா கூட சூப்பராக நீங்கள் ஜெயிக்கலாம். இன்னையிலேருந்து படித்தா கூட நீங்கள் சூப்பராக ஜெயிக்கலாம். நல்ல வாய்ப்பு இருக்குது. எழுபத்தி ஏழு நாட்கள்ங்கிறது அதிகம் தான். ஆனாலும் நம்ம அகாடமியில் படிக்கிறவங்களுக்கு தமிழ் முடிச்சாச்சு, பாலிட்டி முடிச்சாச்சு, ஐஎன்எம் முடிச்சாச்சு, யூனிட் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. புதுசாக இப்போ சேர்ற பிள்ளைங்களுக்கு தான் மறுபடியும் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ நல்ல வாய்ப்பு இருக்குது. Group one, group two, group four ஒரே கல்லில் மூணு மாங்காய் அப்படிங்கிற கான்செப்ட் அடிச்சிங்கன்னா மூணு கிடையாது. இதோட டிஎன்யூஎஸ்ஆர்பின்னு ஒன்று இருக்குது, நாலு சேர்த்துக்கலாம், நாலு சேர்த்துக்கலாம். டிஇடி இருக்குது, அஞ்சு சேர்த்துக்கலாம். படிச்சிங்கன்னா ஒரே பாடத்திட்டம் அடித்து சூப்பராக ஜெயிக்கலாம். ஸோ நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த T N P S C group four call for ஆயிடுச்சு. போஸ்ட் எவ்வளோங்க? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, முப்பத்தொம்போது முப்பத்தி அஞ்சு. லாஸ்ட் டேட் எப்போங்க?
மே இருபத்தி நாலு. மே இருபத்தி நாலு. எக்ஸாம் டேட் எப்போ? ஜூலை பன்னிரெண்டு. ஜூலை பன்னிரெண்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு. இன்னும் எத்தனை வாரம் இருக்கு? பதினோரு வாரம் தான் இருக்கு. வார கணக்கில் போயிட்டோம். வெறும் எழுபத்தி ஏழு நாள் தான். முன்னாடிலாம் மூணு மாதம் நாலு மாதம் கொடுப்பாங்க. இப்போதான் அவன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டான்ல, டேட்டு இன்க்ளூடிங் எந்த டேட்டு மாற்றல. ஜூன் பதினஞ்சு தான் குரூப் ஒன்றுனா அதே டேட்டில் தான் போட்டிருக்கான். ஜூலை பன்னிரெண்டு தான் குரூப் டூ குரூப் ஃபோர்னு சொன்னால் அதே டேட்டில் தான் போட்டிருக்கான். அதே மாதிரி செப்டம்பரில் தான் எது வரும்? குரூப் டூ வரும். செப்டம்பரில் எது வரும்? குரூப் டூ வரும். அப்படிங்கிற போது பார்த்துக்குங்க, வச்சுங்க, படிங்க படிங்க படிங்க. குரூப் ஃபோர் அப்படிங்கிறது எல்லாருடைய டார்கெட்டாகவும் இருக்கட்டும். யூபிஎஸ்சி அடிக்கிறவங்களும் டார்கெட் பண்ணுங்க குரூப் ஃபோரை. முதல்ல வேலைக்கு போங்க. முதல்ல இதை பாஸ் பண்ணுறமான்னு பாருங்க, பாஸ் பண்ணுறமான்னு பாருங்க, வேலைக்கு போங்க. அதுக்கப்புறம் நம்ம உயர் அப்படிங்கிறது படிச்சுக்கிட்டே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க, எழுதிட்டே இருங்க. ப்ரிலிம்ஸ் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்க. மெயின்ஸ் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்க. குரூப் ஃபோரில் போய் வேலையில் போய் உட்காந்துக்கிறங்க. அப்புறம் மெயின்ஸ் வந்த உடனே நீங்கள் எழுதிட்டு பாஸ் ஆகிட்டு அப்புறம் இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போங்க. சரியா? எது முதல்ல கிடைக்குதோ அதில் போய் உட்காந்துக்குங்க, பாஸ் பண்ணுங்க அப்படின்றது. ஓகேப்பா. So class over. So அடுத்த கிளாஸ் அப்படிங்கிறது நமக்கு யூனிட்.